அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். ஏற்கனவே பாகியான் குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்த சில நண்பர்கள், நீங்க மார்கோ போலோ பத்தியும் ஒரு பதிவு கொடுங்க, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு மார்கோ போலோ குறித்த ஒரு காணொலியை வெளியிடலாம்னு இருக்கோம். பாகியான் இந்தியா வந்ததற்கும் மார்கோ போலோ இந்தியா வந்ததற்கும் பெரிய வேறுபாடு உண்டு. மார்கோ போலோ இங்கே வணிகம் சார்ந்து வந்தார். ஆனால் பாகியான் புத்தரை தேடி வந்தார். புத்தர் பிறந்த நாடாயிற்றே, இதற்கு பார்க்க வேண்டும், புத்தர் வளர்ந்த இடங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே பாகியான் வந்தார். பாகியான் நான்காம் நூற்றாண்டில் வந்தார். ஆனால் மார்கோ போலோ பனிரெண்டாம் நூற்றாண்டில் வந்தார். இந்த கால இடைவெளியில் போக்குவரத்து வசதிகள் எல்லாம் மாறி இருந்தன. எனவே இரண்டு பேரினுடைய வருகையும் சென்றதும் கொஞ்சம் வித்தியாசமானது. மார்கோ போலோ ஒரு பெரிய வணிக குடும்பத்தில் பிறந்தவர். மார்கோ போலோவினுடைய வருகை மிகப்பெரிய வரலாற்று மாற்றத்தை உருவாக்கியது. இன்னும் சொல்ல போனால் ஐரோப்பியர்களுக்கு ஆசியாவை அறிமுகப்படுத்தியதே அவர் எழுதிய ஒற்றை நூல்தான் மிகப்பெரிய அளவுக்கு பயண இலக்கியத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. மார்கோ போலோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர். பிறக்கும் போது ஒரு பெரிய பணக்கார வீட்டு குழந்தையாக பிறந்தார். இத்தாலியிலே இருக்கிற வெனிஸ் நகரத்திலே பிறந்தார். இவர் பிறப்பதற்கு முன்னதாகவே இவருடைய தந்தை வணிகம் சார்ந்து சீனாவுக்கு சென்றிருந்தார். சீனாவிலே குப்லை கானுடைய அவையில் ஒரு பெரிய அயல்நாட்டு வியாபாரியாகவும் தூதராகவும் அவருடைய ஆலோசகராகவும் இருந்தவர். எனவே குப்லாய் கானுக்கும் நிக்கோலா மார்கோ போலோவுக்கும் ஒரு பெரிய நெருக்கம் ஏற்கனவே இருந்து கொண்டிருந்தது. மார்கோ போலோ பிறப்பதற்கு முன்னால் அவருடைய தந்தை வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறார், வணிக பயணம். திரும்ப வந்த போது மார்கோ போலோவுக்கு வயது பதினைந்து. அப்படி என்றால் எவ்வளவு காலகட்டத்தில் அவர் திரும்பி வந்தார் என்று பாருங்கள். முழுக்க முழுக்க வணிக குடும்பம். தன்னுடைய பதினாறு வயதில் மார்கோ போலோ தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். மிக நீண்ட பயணம். எழுநூறு பேரோடு புறப்படுகிறார். இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்திருக்கிறார். இத்தாலியிலிருந்து புறப்பட்டு மத்திய தரைக்கடல், கருங்கடல் வழியாக ஈரான் வந்து, ஈரானிலிருந்து இன்றைக்கு இருக்கிற ஆப்கானிஸ்தான், திபெத் வழியாக சில்க் ரூட் என்று சொல்லுகிறோம், பட்டுப்பாதை, அந்த பாதை வழியாகத்தான் அவர் சீனாவுக்கு போகிறார். மார்கோ போலோவினுடைய தந்தைக்கு இருந்த செல்வாக்கு, வணிக செல்வாக்கு, சீனாவிலிருந்து ஒரு பொருள் போகிறது என்றாலும் வருகிறது என்றாலும் அதன் மேலே ஒரு சீல் வைப்பார்கள். அந்த சீல் பல்வேறு உலோகங்களால் ஆனது. அதிலே வெள்ளி முத்திரை இருக்கும், இரும்பு முத்திரை இருக்கும். தங்க முத்திரை என்பது மிக உயர்ந்த பெரிய அளவுக்கான வணிகர்களுக்குத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த முத்திரையை பெற்றிருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மார்கோ போலோவினுடைய தந்தை நிக்கோலோ போலோ.
அந்த அளவுக்கு சீனாவிலே வணிகத்திலே உச்சம் தொட்டிருந்தார். அந்த மரபிலே வந்தவர் தான் மார்க்கோ போலோ. மார்க்கோ போலோ ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்னிலே தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். இருபத்தி நான்கு ஆண்டு காலம் பயணப்படுகிறார். அவரை போல பயணப்பட்டவர்களை யாரும் பார்க்க முடியாது. சீனா போகிறார். சீனாவிலிருந்து திரும்ப சீனாவில் மட்டுமே நான்கு ஆண்டு காலம் தங்குகிறார். கிழக்கு சீனா வழியாக இந்தோனேசியா, சிங்கப்பூர், அந்தமான் இப்படியாக வந்து இலங்கை வந்து சேருகிறார். இலங்கையை மார்க்கோ போலோ ஒரு குட்டி இந்தியா என்று சொல்லுகிறார். இந்தியா ரெண்டு, ஒன்று குட்டி இந்தியா, இன்னொன்று பெரிய இந்தியா என்று அவர் குறிக்கிறார். பல்வேறு விதமான கலாச்சார பண்பாட்டு கூறுகளை எல்லாம் இங்குதான் எழுதுகிறார். வணிகம் சார்ந்த செய்திகளைத்தான் நிறைய அவர் சீனாவிலே பதிவு செய்கிறார். இங்கு பதிவு செய்த பெரும்பான்மையான தகவல்கள் பண்பாடு சார்ந்தும் அரசு சார்ந்த செய்திகளையும் பதிவு செய்திருக்கிறார். உள்ளங்கை அளவுக்கான மாணிக்க கற்கள் எல்லாம் இலங்கையிலே இருந்ததாக அவர் எழுதுகிறார். அவர் இலங்கைக்கு வந்தபோது அங்கே சாதகமைந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த மன்னனும் பாண்டிய மன்னனால் நியமிக்கப்பட்ட மன்னர் தான். மாணிக்க கற்கள் எல்லாம் இருந்தது. அங்கிருக்கிற பண்பாட்டு எல்லாம் பார்த்து கொண்டு தமிழகத்துக்கு வருகிறார். தமிழகத்திற்கு எப்படி வருகிறார் என்றால் பாண்டி நாட்டுக்கு வருகிறார். பாண்டி நாட்டை மாபார் என்று பதிவு செய்கிறார். மாபார் என்றால் மிக உயர்ந்த நவரத்தினங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பெயர் உண்டு. அவர்களுடைய மொழியிலே அதனை மாபார் என்பார்கள். அதைத்தான் அவர் சுட்டுகிறார். முத்து குளித்தலை பற்றி நிறைய தகவல்கள் தருகிறார். இலங்கைக்கும் பாண்டி நாட்டுக்கும் இடையிலே முத்துக்குளியல் நடைபெறுகிறது. முத்துக்குளியலில் கிடைக்கிற வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு அரசனுக்கு செலுத்த வேண்டும். ஆனால் பத்தில் இரண்டு மடங்கு பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் நேர காலம் எல்லாம் பார்த்து கொடுக்கிறவர்கள். எனவே அவர்கள் கூடுதலாக அன்றைக்கு வாங்கி இருக்கிறார்கள். அவர் பாண்டி நாட்டுக்கு வருகிற போது நாலு அரசர்கள் ஆண்டார்கள் என்று சொல்கிறார். அவர் பாண்டி நாட்டுக்கு வருகிற போது பாண்டிய நாட்டை முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் ஆண்டு கொண்டிருந்தார். அவருடைய உடன் பிறந்த நான்கு பேரையும் சேர்த்துத்தான் அவர் அப்படி எழுதியிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு பாண்டி நாடு மிகப்பெரிய பலமான பகுதியாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய வணிக வளர்ச்சியும் தனி மனித மேம்பாடும் நிறைந்த பூமியாக பாண்டி நாடு இருந்திருக்கிறது. அங்கிருந்த மக்கள் எல்லாம் நல்ல செழிப்புற்று இருந்திருக்கிறார்கள். அவர் எழுதுகிறார், வலதுகை சாப்பிடுவதற்கு பயன்படுத்துகிறார்கள், நல்ல செயலை செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள், கெட்ட செயலுக்கெல்லாம் இடது கையை பயன்படுத்துகிறார்கள் என்று கையில் இருந்து தொடங்கி வெற்றிலை போடுகிற பழக்கம் உண்டு. வீட்டை சாணமிட்டு மெழுகி அதை சமப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். தரையில் உட்கார்ந்துதான் உணவு உண்கிறார்கள். கல் குடித்தல் பழக்கம் இருந்திருக்கிறது இருக்கிறது. இப்படியெல்லாம் அவர் இந்த மாமிசம் சாப்பிடுகிற பழக்கம் இருக்கிறது, ஆனால் மாட்டு மாமிசம் சாப்பிடுகிற தன்மை இல்லை. ஆனால் காளை மாட்டை வழிபடுகிற வழிபாடு இருக்கிறது. இன்றைக்கும் கூட பாண்டி நாட்டில்தான் ஜல்லிக்கட்டு என்கிற அந்த காளை விளையாட்டு கூட உண்டு. காளையை பெரிய அளவுக்கு பாண்டியர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். பேரிச்சம்பழத்திலே செய்யப்பட்ட ஒயினை அருந்தியதாக இவர் பதிவு செய்கிறார். அதை போல கோவில்கள், சிறு தெய்வ வழிபாடு பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அன்றைக்கு தேவதாசிகளை கோயிலுக்கு தருகிற முறையும் இருந்திருக்கிறதாக இவர் சொல்லுகிறார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற அவர் அடுத்ததாக பாண்டி நாட்டிலிருந்து கப்பல் ஏறி பக்கத்தில் இருக்கிற கேரள நாட்டிலே போய் இறங்குகிறார். அது மலபார் கடற்கரை. அன்றைக்கு அந்த பகுதி மோட்டுப்பள்ளி என்கிற இடத்தில் தான் அவர் போய் இறங்குகிறார். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றில் இறங்குகிறார். அந்த இடத்தில் அப்பொழுது காகதியா வம்சத்தினுடைய ருத்ரமாதேவி என்கிற பெண் ஆண்டு கொண்டிருக்கிறார். அங்கிருக்கிற பண்பாட்டு கூறுகளை எல்லாம் பார்க்கிறார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு கடல் வழியாகவே குஜராத் போய் அங்கிருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக நாடு திரும்புகிறார். மார்கோ போலோ தன்னுடைய சொந்த மண்ணில் காலடி வைக்கிற போது நாடே அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே பக்கத்தில் இருக்கிற ஜெனோவாவுக்கும் வெனிஸ் நகரத்துக்கும் பெரிய யுத்தம் நடக்கிறது. ஜெனோவாவிலே இருக்கிற பெரும் படை ஒன்று உள்ளே வந்து வெனிஸ் நகரத்தில் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கிற இத்தாலியின் பெரும்பகுதிகளில் இருக்கிற பணக்காரர்களை எல்லாம் பிடித்து சிறையிலே அடைக்கிறார்கள். அதிலே இவரும் போய் சிறையிலே அடைக்கப்படுகிறார். அவர் சிறையில் இருக்கிற போது ரஸ்டி செல்லோடா பிசா என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளரும் அங்கே இருக்கிறார். அவர்தான் இவருடைய கடல் பயணத்தை எல்லாம் செய்திகளை கேட்கிறார். அதை அப்படியே பதிவு செய்கிறார். அதுதான் பிறகு புத்தகமாக வருகிறது. இன்னும் சொல்ல போனால் முதல் பதிப்பில் பெயர் போடுகிற போது கூட The Travels of Marco Polo அவர் எழுதிய அந்த புத்தகம் எழுதப்பட்ட மொழி பிராங்கோ வெஸ்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு இத்தாலிய மொழி. இந்த மொழியில் தான் அவர் பதிவு செய்கிறார். இதை அவர் மில்லியன் என்கிற பெயரில் தான் அந்த புத்தகம் வருகிறது. மில்லியன் என்றால் அதிசய பயணம் என்கிற பொருளிலே அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைக்கு உலகம் the travels of Marco Polo என்றும் the description of the world என்றும் மார்வலஸ் ஆஃப் the world என்றும் இந்த புத்தகத்துக்கு ஒரு பெரிய புகழ் உண்டு. பல்வேறு நிலைகளில் பாராட்டக்கூடிய ஒரு பெரிய பயண இலக்கியமாக இது பார்க்கப்படுகிறது. பல்வேறு நாடுகளை பற்றியும் பயணத்தை பற்றியும் இவர் சொல்லுகிறார். இதை எல்லாவற்றையும் ரஸ்டிசெல்லோடா பிசாவிடம் சொல்லுகிறார். பிசா எல்லாவற்றையும் பதிவு செய்கிறார். அப்படி சொல்லுகிற போது கூட ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் பார்த்ததில் பாதியைத்தான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், பல செய்திகளை நான் விட்டுவிட்டேன். I have not told the half of the what I saw என்று சொல்லுகிறார். நான் பார்த்ததில் பாதிதான் உங்களுக்கு வருகிறது.
கொலம்பஸ் உலகத்தின் பல்வேறு புதிய நிலங்களை எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற அந்த ஆர்வ பசியிலே இருந்தவர் கையிலே எப்போதுமே இந்த புத்தகம் இருக்குமா. அதாவது மெஸ்டிகோய்ஸ் என்று ஒருவர் இருந்தார். அவர் இந்த புத்தகத்தை படித்து விட்டு உடனே பயணம் புறப்பட்டு நாலாயிரம் மைல் பயணங்கள் மேற்கொண்டார். பயணம் செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய தூண்டுதலை உருவாக்குகிற புத்தகமாக இது பார்க்கப்படுகிறது. பயணம் செய்கிற போது பயணத்தில் எப்படியெல்லாம் எதையெல்லாம் பார்க்க வேண்டும், பயணத்தினுடைய பயன்பாடு என்ன என்றெல்லாம் இந்த புத்தகத்தில் பேசப்படுகிறது. அவர் வந்த பயணம் வணிக பயணம். அவர் திரும்பி போகிற போது ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில இருக்கிற பகுதிகளிலே வழிப்பறி கொள்ளையர்கள் கொண்டு எல்லா பொருளையும் பிடுங்கி விட்டார்கள். அவரிடம் ஒரு பெரிய அளவுக்கு பொருளாதாரம் திரும்ப போகிற போது இல்லை. ஆனால் அவர் ஏற்கனவே பெரிய பணக்காரராக இருந்ததனாலே அவருக்கு பொருளாதாரம் ஒரு பெரிய செய்தியாக தெரியவில்லை. நாற்பத்தி எட்டு வயதில் திருமணம் செய்து கொண்டார் மார்க்கோ போலோ. அதற்கு பிறகு வாழ்ந்து அறுபத்தி நான்கு வயதிலே இறந்து போகிறார். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ஜனவரி எட்டாம் தேதி அவர் இறந்து போகிறார். The Travels of Marco Polo என்கிற புத்தகத்திலே அவர் பல செய்திகளை பதிவு செய்வதிலே ஒன்று, பாமீர் முடிச்சு என்று சொல்லுகிறோமே, அந்த பகுதியிலே ஓயிசமான் என்று சொல்லக்கூடிய ஒரு விலங்கை பார்க்கிறார். அந்த விலங்குக்கு இப்போது போலோ செம்மறியாடு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவரினுடைய பெயர். இத்தாலியிலே ஒரு விமான நிலையத்திற்கு மார்கோ போலோ விமான நிலையம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நூல் என்ன செய்யும் என்று நினைக்கிறோம். மார்கோ போலோ என்கிற பயணியினுடைய பயணம் பெரிதல்ல, இந்த பயணத்தினுடைய பதிவுதான் அவரை மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றியது. எனவே பயணம் செய்கிற போதும் பார்க்கிற பொழுதும் அந்த செய்திகளை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு நூலாக The Travels of Marco Polo, the Description of the World என்று பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்படுகிற ஒரே ஒரு நூல் தான் அவர் எழுதினார். இன்றைக்கும் உலகம் பேசுகிறது. எனவே நூல் எழுதுபவர்களுக்கும் பயணம் செய்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஒரு பால பாடமாக இருப்பதுதான் மார்கோ போலோவினுடைய இந்த நூல். மார்கோ போலோவினுடைய பயணங்களும் அதை சார்ந்த தகவல்களும் நம்மை நாமளே புதுப்பித்துக் கொள்வதற்கு பல வகைகளிலே பயன்படுகிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.